அனைவருக்கும் வணக்கம். பாகற்காய் நாம் உணவுகளில் நிச்சயமாக சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம இந்த பாகற்காயை உடலில் உணவுகளில் நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு பெரிய நன்மைகளை கொடுக்குது. இன்றைக்கி இந்த ஒரு பாவக்காய் நான் எடுத்திருக்கேன். இந்த பாகற்காயில் நான் குழம்பு வைக்க போகிறேன். பாகற்காயை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா கழுவிடுங்க பாவக்காயை. பாகற்காயை கழுவிட்டு அதுக்கு பிறகு அது உள்ள விதைகள் பெருசாக இருந்துச்சுன்னா அந்த விதைகளை எடுத்து நீங்கள் அதை தோட்டத்துலேயோ இல்லை தொட்டிகள்லையோ நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயமாக பாகற்காய் கொடி உங்கள் வீட்டில் இது காய்க்கும். உண்மையாக நான் சொல்கிறேன், இது சத்தியமான வார்த்தை. அதே மாதிரி பாகற்காய் கொட்டை சின்னதாக இருந்துச்சுன்னா அந்த கொட்டைகளோடு நீங்கள் அரிஞ்சு நீங்கள் அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பாகற்காயில் நீங்கள் சமைக்கிறதன் மூலமாக பல நன்மைகளை நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நீங்கள் சமைச்சு கொடுக்குற எல்லாருக்குமே நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா உணவோட முக்கியத்துவமே என்னென்னா, நம்மளால் நம்ம சமைக்கிற உணவுகளில் நிச்சயமாக அந்த உணவுகள் மூலமாக ஒருத்தருக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்குதுன்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே நல்லா வாழணும், எதுக்கும் நோய் வரக்கூடாது. ஏன்னா நோய் வந்துச்சுன்னா நிச்சயமாக நம்மளால் அதை தாங்க முடியாது, நிறைய பல கஷ்டங்கள் இருக்கும். அதனால் நாம் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்கிறோம். ஆரோக்கியத்திலேயே பணம் காசு அது எல்லாத்த விட நமக்கு மிக முக்கியமானது ஆரோக்கியம்தான். அதனால் அந்த ஆரோக்கியத்துக்கு நாம் இன்றைக்கி இந்த பாகற்காய் காரக்குழம்பு வைக்க போகிறோம். நான் புளியை முதல்ல அலசிக்கிறோம். அலசிட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம ஊற வைக்கணும். அதே மாதிரி பூண்டை தோல் இருக்கும், ஒரு மத்தாலையும் இல்லை ஒரு கல்லாலையும் நீங்கள் நசுக்கிற மாதிரி நசுக்கி அந்த பூண்டோட தோலெல்லாம் நீங்கள் எடுத்துருங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு அதில் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், ஏன்னா புளிக்குழம்பு வந்து சூடு, அதனால் வெந்தயம் போடுங்க. கொஞ்சோண்டு 4 சீரகம் போட்டிங்கன்னா ஒரு மிளகு அந்த மாதிரி போட்டு பெருங்காயத்தூள் இப்போ போட்டாலும் சரி, இல்லை குழம்பு நீங்கள் இறக்கும் போது போட்டாலும் சரி, துளி உப்பு போட்டு நல்லா இதை நீங்கள் பொரி வந்த பிறகு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்து விடுங்க. இப்போ நீங்கள் அதுக்கடுத்து நீங்கள் தக்காளியை போட்டு நீங்கள் வதக்குங்க. ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்கிற ஒரு சிறப்பான காய் இந்த பாகற்காய். குடலில் உருவாகும் புழுக்கள், ஒட்டுண்ணிகள் இது எல்லாமே நம்மளுடைய வயிற்றிலிருந்து அழிய செய்வதும் இந்த பாகற்காய் தான். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வாமை, வீக்கம், கட்டிகளை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடலில் அதையும் குறைக்கிறதுக்கு இந்த பாகற்காய் மிகச்சிறந்த ஒரு பொருளாக பயன்படுகிறது. இதய நோய்கள் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாத வண்ணம், இதய நோய்கள் நம்மளை தாக்காத வண்ணம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது இந்த பாகற்காய். அதே மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஹார்மோன்ஸ் சமநிலைகளை உருவாக்குவதும் இந்த பாகற்காய் தான். குடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இந்த பாகற்காய் தான் உதவுது. அதே மாதிரி கலோரிகள் குறைவாக இருக்கிறதும் இந்த பாகற்காயில் தான். இந்த பாகற்காயை உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி கட் பண்ணணுமோ, உங்கள் வீட்லேயோ நீங்கள் சமைக்கிறத சாப்பிட்றவங்க எப்படி கேட்குறாங்களோ அதே மாதிரி கட் பண்ணி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. திட்டமாக ஒரு கொஞ்சோண்டு உப்பு போட்டு கூட நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா அது சீக்கிரமாக வதங்கிடும். என்கிட்ட கருவேப்பிலை கொத்தமல்லி கிடைக்கல. ஏன்னா காய் வந்து நாங்கள் ஒரு வாரம் இல்லை 4 நாளைக்கு வரா மாதிரி தான் வாங்குவோம். அப்போ அவங்க கருவேப்பிலை கொத்தமல்லி திட்டமாக தான் கொடுப்பாங்க. முதல் 2 நாளைக்கு தான் எனக்கு வரும். அதுக்கப்புறமா எனக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி எனக்கு போடுறதுக்கு இருக்காது. கிடைக்கும் போது தான் போய் வாங்கிட்டு வருவேன். அதனால் மறக்காமல் எல்லா குழம்புலையும் பொரியல்லையும் ரசத்துலேயும் மறக்காமல் இந்த கருவேப்பிலையை கொத்தமல்லியை இறக்கும் போது போட்டு நீங்கள் செய்யுங்க. திட்டமாக உப்பு, அதே மாதிரி ஒரு துளி அளவு மஞ்சள் தூள், காரம் உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் சாப்பிட்றவங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. புளியை நான் நல்லா அலசிட்டு ஊற வச்சு நல்லா மேலோட்டமாக இருத்து அதை நான் குழம்புல விட்டு நல்லா நான் கலக்கி விடுறேன். தண்ணி பத்தலைன்னா நீங்கள் தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போது இந்த பாகற்காயை நல்லா கலரி விட்டு, அதான் பெருங்காயத்தூள் சொன்னேன் இல்லையா, அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை நீங்கள் ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு நல்லா நீங்கள் கொதிக்க வைங்க. இப்போது தண்ணி போட்டு நல்லா அதை ஊற்றிட்ட பிறகு ஒரு மூடியை போட்டு நல்லா நீங்கள் அதை கொதிக்க விட்டுடுங்க. கொதிக்க விட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கழித்து அதை நீங்கள் திறந்து பாருங்கள். அப்படியே விட்டுறாதீங்க. திறந்து திறந்து பார்த்து நல்லா அது கொதி வருதா அப்படின்னு சொல்லிட்டு கலரி கலரி விடுங்க. கலரி விடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை வரும். நிச்சயமாக அந்த குழம்பு நான் கொஞ்சம் தான் வச்சேன். குழம்பு சாயங்காலமே காலியாயிடுச்சு. மதியானம் வச்ச குழம்பு. அவ்வளோ ஒரு சிறப்பான சத்துக்கள் நிறைந்த ஒரு காய் தான் பாகற்காய். உங்கள் வீட்டில் நிச்சயமாக நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க, எல்லாருமே சாப்பிடுங்க. இந்த குடலில் நம்ம உணவு பைகளில் இருக்கிற அந்த ஒட்டுண்ணிகள், தேவையில்லாத அந்த அழுக்குகள், புழுக்கள், இது எல்லாமே இந்த பாகற்காய் நாம் உட்கொள்வதன் மூலம் அழிஞ்சு போயிடும். அதே மாதிரி ஒவ்வாமையாக சாப்பாடு ஏற்றுக்க பிடிக்கலையா, அந்த மாதிரி இருக்கும்போது கூட இந்த பாகற்காயை நம்ம சாப்பிட்லாம். இதய ஆரோக்கியத்துக்கு மிகச்சிறந்த ஒரு பலன்களை கொடுக்குது. ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால உடல்நிலை சரியில்லாத ஒரு காரணத்தினால இருந்தாலும் கூட இந்த பாகற்காயை நம்ம சாப்பிட்லாம். நான் குழம்பு வைக்கும்போது எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் ஒன்றா சேர்ந்து எவ்வளோ அழகாக கட்டியாக வந்திருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த பாகற்காய் நல்லா வெந்துருச்சு. கையிலேயே நான் தொட்டு பார்த்துருவேன். எனக்கு சூடெல்லாம் பெருசாகவே தெரியாது. அதனால் உங்களுக்கு சூடு அதிகமாக இருந்துச்சுன்னா தனியாக ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை சின்ன ஒரு டேபிள்லேயோ ஒரு தட்டில் வச்சு நீங்கள் அதை நசுக்கி பாருங்கள். நல்லா பாகற்காய் வெந்ததுக்கான அடையாளம் உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பாகற்காயை எல்லாருமே சாப்பிடுங்க. பாகற்காய் கசப்பாக இருக்கணும் ஒதுக்கிறாதீங்க. உங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது. மேலும் பாகற்காய் சாப்பிடுங்க. நன்றி.